அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச kesari ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வச்சு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அது கூட ஆறு ஏலக்காய், அஞ்சு கிராம் முந்திரி, அஞ்சு கிராம் காய்ந்த திராட்சை, இதெல்லாம் நல்லா நெய்யில் போட்டு வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா அது கூட நாலு கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நாலு கப் தண்ணி வந்து நான் ரெண்டு பாக்கெட் சேமியாக்காக நாலு கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு பாக்கெட் செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணால் போதும். இந்த தண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். சேமியாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த கலர் வந்து முக்கியந்தாங்க. ஃபுட் கலர் இல்லாமல் நம்ம சேமியா எப்போதும் செய்ய மாட்டோம். அதனால் red colour food colour add பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ரெண்டு பாக்கெட் வெர்மிசெல்லியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சேமியாவை ஆட் பண்ணதுக்கப்புறமா அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு சேமியா வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இதை மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா இதை மாதிரி நல்லா கொதித்து நம்மளுக்கு சேமியாவும் வெந்து வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம சுகரையும் ஆட் பண்ணியிருந்தோம். அப்போ நம்மளுக்கு சேர்ந்து குக் ஆகி பர்ஃபெக்டாக கிடச்சிரும். அதனால் இந்த டைம்லேயே நம்ம ரெண்டு பக்கெட் சேமியாவுக்கு ஒரு கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட இந்த ஸ்வீட்டெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கால் டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம ஜீனி ஆட் பண்ணதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி ஒரு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா இதை மாதிரி நம்மளுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி கரெக்டாக கிடச்சிருக்கும். இந்த டைமில் நம்ம கிளறிக்கிட்டே இருந்தால் சைடில் அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும். அதுதான் நம்மளுக்கு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது சைடில் இந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒன் டேபிள் ஸ்பூன் மாதிரி நெய் அப்படியே மேலே நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். நம்மளுக்கு இப்போ ஃபுல்லாக குக் ஆகி ரெடியாக வந்துடுச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா செட் பண்ணி எடுக்க போகிறோம். இதை மாதிரி ஒரு ரவுண்ட் பிளேட் எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணால் நம்மளுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். அதனால தான் நெய் அப்ளை பண்ணிக்கிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சேமியாவை அப்படியே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி நம்ம சேமியா ப்ரிப்பேர் பண்ணுறப்போ நம்மளுக்கு கட் பண்ணி நல்லா சர்வ் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண் இதை மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா இதை ஆறுனதுக்கப்புறம் இதை மாதிரி செட் ஆகிடும். அதை நம்ம அப்படியே இதை மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அதை மாதிரி ஷேப்பில் பீஸ் போட்டுக்கோங்க. என்னோடய சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.